மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஆறு மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஏழு நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஏழு நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ரோகிணியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று மேஷராசி நேயர்களுக்கு பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலை முயற்சிகள் மற்றும் வியாபார முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய தைரியமும் உற்சாகமும் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கும் நல்ல ஒரு முடிவை நீங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் கூட இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமையும். புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடையும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தையும் செய்யலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில உதவிகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். இதுவரையில் நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல ஆண்டுகளாக இழுபறியில் இருந்து வந்த வீட்டு விஷயங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் தீரும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று அலைச்சல்களை கொடுக்கலாம். இன்று பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நிலம் நிலம் சார்ந்த விஷயங்கள் இது அனைத்திலையும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தில் உங்களுக்கு இதில் சார்ந்து இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வுகள் உண்டு. ஒரு சிலருக்கு மேல்நாட்டு போகக்கூடிய விண்ணப்பங்கள் மற்றும் அதற்கான நேர்முக காணல்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று அதற்கான விண்ணப்பங்கள் செய்வதோ அல்லது தகுந்த மனிதர்களை சென்று சந்திப்பதோ வெற்றியை தரும். அயல்நாட்டில் வேலை செய்பவர்கள் இதில் இருக்கக்கூடிய இந்த விசா பிரச்சனைகளுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு சில நல்ல பதில்களும் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் காலை வேளையில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் இது தீரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மன அமைதியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் மற்றும் சொத்து விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் இன்று உங்களுக்கு அதற்கான நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் நல்ல செய்திகளும் மற்றும் புதிய வேலை தேடலுக்கான முயற்சிகளிலும் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்று சந்திராஷ்டம தோஷமாக அமைகிறது. சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்வதும் நல்ல ஒரு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனை செய்வதனால் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்று நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவி இடையே மன அமைதி கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் வாய்ப்புகள் உண்டு. இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் குலதெய்வ பிரார்த்தனைகளும் செய்வதனால் சுப காரியங்கள் கைகூடும்.
தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. மகாவிஷ்ணுவிற்கான வழிபாடுகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இன்று துளசி மாலை சாற்றி மகாவிஷ்ணுக்கு அர்ச்சனை செய்து விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை செய்ய இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். திருமண தடை விலகுவதும் மற்றும் குழந்தை பாக்கியங்கள் பெறுவதற்கும் இன்று நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. கூட்டு தொழில் முயற்சியில் இன்று தனுசு ராசியில் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இன்றைய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் அலுவலக ரீதியாக ஒரு பெரிய நல்ல விஷயத்தையும் மற்றும் மாற்றத்தையும் கொடுக்கும். உயர் அதிகாரிகளால் இது நாள் வரையில் இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறும். குடும்ப சூழ்நிலைகளில் இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியங்கள் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு சில அறிகுறிகள் இது போன்ற நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு செய்திகளாக வரும் பொழுது குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் செய்யலாம். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அலாதியான சந்தோஷத்தை கொடுப்பார். நாலாம் இடத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் உச்சபலம் பெற்றிருக்கும் பொழுது உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். புதன்கிழமையான இன்று ஆஞ்சநேயர் மற்றும் கருட பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குரு பகவான் நாலாம் இடத்தில் அமைந்திருப்பது குடும்பத்தில் சொத்து விஷயங்கள் மற்றும் பண விஷயங்களுக்கு தீர்வுகள் நன்றாகவே அமையும். சந்திரன் மூன்றாம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதனால் மீனராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற நீங்கள் விநாயகப் பெருமானின் வழிபாடை செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்திலேயும் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு வியாபாரத்தில் இன்று கைக்கு வந்து சேரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு nine five one four triple three triple nine.